Hi friends, welcome back to my channel kadhayum naanum. நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா கிறிஸ்பியான fish fry எப்படி செய்யறதுங்கிறத நம்ம இதை பார்க்க போறோம். ஸோ இதுவும் நாகப்பட்டினம் ஸ்டைலில் தான். ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். சின்ன வெங்காயம் ஒரு நாலஞ்சு எடுத்துக்கோங்க, தேங்காய் துருவல், சோம்பு, இது மூணையும் வந்துட்டு இப்போ நம்ம மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்டாக பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் ஸ்டைல். இதுவும் வந்துட்டு எங்கள் நாத்தனார் தான் செய்கிறாங்க. ஸோ நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வெங்காயம் போடும்போது உங்களுக்கு வந்துட்டு கன்சிஸ்டன்சி கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும் தேங்காவும் சின்ன வெங்காயம் போடும்போது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபைன் பேஸ்ட்டில் வந்துட்டு புளி கரைச்ச தண்ணி, ஸோ புளி வந்துட்டு கெட்டியாக கரைச்சி வச்சுக்கிட்டிங்கனாலும் ஓகே, இல்லை அந்த புளி கரைச்ச தண்ணி வந்துட்டு கொஞ்சம் போட்டு அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சமாக மிளகாய்த்தூள். ஸோ மிளகாய்த்தூள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உப்பு வந்துட்டு நீங்கள் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபிஷ்ஷில் நீங்கள் கலக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு தடவை டேஸ்ட் பார்த்துக்கோங்க. ஸோ உப்பு வந்து அவங்கவுங்களுக்கு எப்படி நீங்கள் சாப்பிடுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க இந்த இதை. ஸோ என்னென்ன போட்டிருக்கோம் அப்படின்னா சின்ன வெங்காயம், தேங்காய், சோம்பு இதை போட்டு ஃபைன் பேஸ்ட் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதுவுமே இல்லை. ஸோ உங்களுக்கு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ இதில் நம்ம வந்துட்டு கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவை மட்டும் ஆட் பண்ணிக்க போகிறோம். எப் அப்போ தான் வந்துட்டு அந்த எண்ணெயில் ஒட்டாமல் அந்த கிறிஸ்பினஸோடு வர்றதுக்காக. ஸோ கார்ன்ஃப்ளவர் மாவு சும்மா கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான் நம்மளோட மிக்ஸ் பண்ணுறதுக்கு தேவையான மசாலா வந்துட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணிட்டோம். ஸோ இப்போ ஃபிஷ்ஷை நல்லா கழுவி வச்சு இப்போ ஒவ்வொரு ஃபிஷ்ஷாக எடுத்து நம்ம அதை டிப் பண்ணி நல்லா பெரட்டி எடுத்து வைக்க போகிறோம். ஸோ இந்த மீனோட பேர் எனக்கு தெரியலை. ஸோ மீன் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இப்போ வந்துட்டு இதை டிப் பண்ணி டிப் பண்ணி எடுத்து வைக்கிறோம். இந்த டிஷ் பார்த்திங்கன்னா நாங்கள் தஞ்சாவூரில் செஞ்சோம், பட் இது நாகப்பட்டினம் ஸ்டைல். ஸோ நம்ம எல்லா மீனையும் வந்துட்டு இந்த மாதிரி நல்லா டிப் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்துட்டு எல்லா ஃபிஷ்ஷும் போட்டு இப்போ பெரட்டி ஸோ எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் பண்ணி நம்ம வந்துட்டு எடுத்து தனியாக வச்சிடலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபேன்லேயும் வைக்கலாம், இல்லை நல்லா நாங்கள் வெயிலில் வைக்க முடியும், காக்கா தூக்கிட்டு போகாது அப்படின்னா நீங்கள் வெயில்லையும் வச்சு நல்லா அந்த ஜூசினஸ் வந்துட்டு உள்ளுக்குள்ள ஃபிஷ்ஷில் நல்லா இறங்குற அளவுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே மினிமம் ஹாஃப் அன் ஹவராச்சும் நீங்கள் வந்துட்டு இதை ஊற வைக்கணும். ஸோ அப்போ தான் வந்துட்டு நல்லாயிருக்கும். ஸோ பாருங்கள், நல்லா கிளறியாச்சு. ஸோ இப்போ நம்ம இதுக்கு மேலே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதை தனித்தனியாக வச்சு அது மேலே கொஞ்சம் ஆயில் மட்டும் அப்ளை பண்ணி விட போகிறோம்.
ஆயில் போட்டதுக்கு அப்புறம் ஃபுல்லா நம்ம வந்து மசாலா போட்டு எப்படி பரட்டி வச்சோமோ நல்லா வந்துட்டு எல்லா இதுலயும் ஆயில் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம இப்ப தனியா அதை எடுத்து வச்சிடலாம். ஸோ நாங்க வந்து எவ்வளவு நேரம் ஊற வச்சோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க வந்துட்டு ஒரு ஒன் ஹவருக்கு மேல வச்சிருந்தோம். ஏன்னா இதை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் மற்ற ஒர்க்லாம் வந்துட்டு மற்ற கிரேவி குழம்பு எல்லாமே வந்து வச்சுட்டு லாஸ்டா தான் ஃபிஷ் போட்டோம். ஸோ இந்த மாதிரி தனியா வச்சாச்சு. இப்போ வாங்க நம்ம வந்துட்டு அடுப்புல போட்டுடலாம். தோசைக்கல்ல தான் ஃப்ரெண்ட்ஸ் போடுறோம். ஸோ பாருங்க, ஃபிஷ் போட்டு நல்லா வந்துட்டு சுத்தி ஆயில் ஊத்திக்கோங்க. ஆயில் ஊத்திட்டு நல்லா சிம்ல வச்சுக்கோங்க. ரொம்ப ஃபாஸ்டாவும் வேணாம், ரொம்ப வந்துட்டு ரொம்ப சிம்மு வேணாம். கொஞ்ச நேரம் மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு சிம்ல வச்சுக்கிட்டோம் நாங்க. ஸோ இதை நல்லா ஒரு ரெண்டு பக்கமும் வந்துட்டு பெரட்டி போட்டுக்கோங்க. நல்லா அந்த கிறிஸ்பினஸோட வரும். ஒரு சிலருக்கு சாஃப்டா இருந்தா பிடிக்கும், எனக்கு வந்துட்டு கொஞ்சம் சாஃப்டா இருந்தா பிடிக்கும். அந்த ஜூசினஸோட வந்துட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா தேங்காய் சின்ன வெங்காயம்லாம் போட்டிருக்கறனால. ஸோ வந்துட்டு சிம்லேயே வச்சிருந்தீங்கன்னா நல்லா வந்துட்டு கிறிஸ்பினஸோட நல்லா இருக்கும். ஸோ பாருங்க இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னு பாருங்க. ஸோ இந்த லெவலுக்கு வந்துட்டு நான் இந்த லெவல்ல இருக்கும்போது எடுத்து சாப்பிடுவேன். இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆக்குவாங்க எங்க நாத்தனார் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகுற அளவுக்கு இது பண்ணுவாங்க. இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பினஸ் வர வரைக்கும் வச்சிருப்பாங்க. ஸோ நம்ம ஃபிஷ் இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஸோ நம்ம சுவையான நாகப்பட்டினம் ஸ்டைல் fish fry இப்போ தயார். இது எல்லாரும் உங்க வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குது அப்படிங்கறத எனக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோல உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அது என்ன அப்படின்னா, நம்ம ஸ்டார்டிங்ல பண்ண மாதிரி கொஷின் அண்ட் செக்ஷன் ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ நான் வந்துட்டு ஃபிஷ்ஷை எவ்வளோ நேரம் மினிமம் ஊற வைக்கணும்னு சொல்லியிருந்தேன் அப்படிங்கிற கொஷினுக்கு ஆன்சரை நீங்க ஹேஷ்டேக் kadhayum naanum அப்படின்னு டைப் பண்ணி எவ்வளோ நேரம் அந்த ஃபிஷ்ஷை நான் ஊற வைக்க சொன்னேன் மினிமம் அப்படிங்கிற ஆன்சரை எனக்கு வந்துட்டு டைப் பண்ணி கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ உங்க எல்லாருக்கும் நிச்சயமா ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. என்னங்கிறத வந்துட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோல சொல்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதுசா சேனலுக்கு வந்திருக்கவங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு நிறைய சர்ப்ரைசஸ் காத்துட்டு இருக்கு. ஸோ உங்களை வேறொரு நல்ல வீடியோல மீட் பண்றேன். அன்டில் then bye from kadhayum naanum. Bye.